டெய்லியும் பைபிள் வாசிக்க முடியாதவங்க இதை கேட்டு பயன்பெறுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சுனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வாழ்க்கைக்கு தேவையான இறைவார்த்தையில் என்ன பார்க்க போகிறோம்னா, புலம்பல் ஒன்று, எருசலேமின் துன்பங்கள். அந்தோ மக்கள் மிகுந்த மாநகர் தனியாளாய் அமர்ந்தனளே, நாடுகளில் மாண்புடையாள் விதவை போல் ஆனாளே, மாநிலங்களின் இளவரசி அடிமை பெண் ஆயினாளே. ஆறா துயருற்று இரவில் அவள் அழுகின்றாள். அவளின் கன்னங்களில் கண்ணீர் வடிகின்றது. அவளின் காதலரை தேற்றுவார் எவரும் எவரும் இல்லை. அவளின் நண்பர் அனைவரும் அவளுக்கு துரோகம் செய்து பகைவராயினர். இன்னலுற்று அடிமையான யூதா நாடு கடத்தப்பட்டாள். வேற்றினத்தாருடன் தங்கியிருக்கும் அவள் அமைதி பெறவில்லை. துரத்தி வந்தோர் இடுக்குகளிடையே அவளை வளைத்து பிடித்தனர். விழாக்களுக்கு செல்பவர் யாருமில்லை. சீயோனுக்கு செல்லும் வழிகள் புலம்புகின்றன. அவள் நுழைவாயில்கள் பாழடைந்துள்ளன. அவள் குருக்கள் பெருமூச்சு விடுகின்றனர். அவளின் கன்னிப் பெண்கள் ஏங்கி தவிக்கின்றனர். அவளுக்கு வாழ்க்கையே கசப்பாயிற்று. உயர் தலைவராயினர் அவளின் எதிரிகள். வளமுடன் வாழ்கின்றனர் அவளின் பகைவர். அவளுடைய பல்வேறு குற்றங்களுக்காக ஆண்டவர் அவளை துன்பத்திற்கு உட்படுத்தினார். அவள் குழந்தைகளை எதிரிகள் கைதியாக்கி கொண்டு போயினர். அனைத்து மேன்மையும் மகள் சீயோனை விட்டு அகன்றது. அவள் தலைவர்கள் பசும்புல் காணா மான்கள் போல் ஆயினர். துரத்தி வருவோர் முன் அவர்கள் ஆற்றல் அற்ற அற்றவராயினர். எருசலேம் தம் துன்ப நாட்களிலும் அகதியாய் வாழ்ந்தபோதும் முன்னாட்களில் தனக்கிருந்த நலன்கள் அனைத்தையும் நினைவு கூர்ந்தாள். அவளின் மக்கள் எதிரிகளின் கைகளில் சிக்கினார்கள். அவளுக்கு உதவி செய்வார் யாருமில்லை. அவளது வீழ்ச்சியைக் கண்ட எதிரிகள் அவளை ஏளனம் செய்தனர். ஏராளமாய் பாவம் செய்தாள் எருசலேம். அதனால் அவள் கறைப்பட்டவள் ஆனாள். அவளை முன்பு மதித்த அனைவரும் அவமதித்தனர். அவளுடைய திறந்த மேனியை கண்டனர். அவளும் பெருமூச்சு விட்டு பின்னோக்கி திரும்பினாள். ஐயகோ, அவள் தீட்டு அவள் ஆடையில் தெரிகின்றதே. அவள் தனக்கு வரவிருப்பதை நினைவில் கொள்ளவில்லை. அவளது வீழ்ச்சி அதிர்ச்சியை தருகின்றது. அவளை தேற்றுவார் யாருமில்லை. ஆண்டவரே, என் துன்பத்தை பாரும். பகைவன் பெருமை பெற்றுவிட்டான். ஒப்பற்ற அவளது விருப்பமான பொருள் பொருளனை மீது கைவைத்தான் பகைவன். வேற்றினத்தார் உம் சபைக்கு வருவதை தடை செய்தீர். அன்னார் அவளது திருத்தலத்தில் நுழைவதை அவள் பார்த்து நின்றாள். உணவை தேடி அவளின் மக்கள் அனைவரும் ஓலமிடுகின்றனர். உயிரை காத்திட தம் ஒப்பற்ற பொருட்களை உணவுக்காக தந்தனர். ஆண்டவரே, என்னையே கண்ணோக்கும். நான் எத்தகு இழிநிலைக்கு உள்ளானேன் என்று பாரும். இவ்வழியாக கடந்து செல்வோரே, உங்களுக்கு கவலை இல்லையா? அனைவரும் உற்று பாருங்கள். எனக்கு வந்துற்ற துயர் போல் வேறேதும் துயர் உண்டோ? ஆண்டவர் தம் வெஞ்சின நாளில் என்னை துன்பத்திற்கு உள்ளாக்கினார். மேலிருந்து அவர் நெருப்பினை என் எலும்புகளுக்குள் இறங்கச் செய்தார். என் கால்களுக்கு வலை விரித்தார். அவர் என்னை பின்னடையச் செய்தார். அவர் என்னை பாழாக்கினார். நாள் முழுவதும் நான் சோர்ந்து போகிறேன். என் குற்றங்கள் என்னும் நுகம் அவர் கையால் பூட்டப்பட்டுள்ளது. அவை பிணைக்கப்பட்டு என் கழுத்தை சுற்றி கொண்டன. அவர் என் வலிமையை குன்றச் செய்தார். நான் எழ இயலாதவாறு என் தலைவர் என்னை அவர்கள் கையில் ஒப்புவித்தார்கள். என் தலைவர் என் என்னிடமுள்ள வலியோர் அனைவரையும் அவமதித்தார். என் இளைஞரை அடித்து நொறுக்க அவர் எனக்கு எதிராக ஒரு கூட்டத்தை வரவழைத்தார்.
மகள் யூதாவாகிய கன்னியை ஆலையில் திராட்சைப் பழத்தைப் பிழிவதுபோல என் தலைவர் கசக்கிப் பிழிந்தார். இவற்றின் பொருட்டு நான் புலம்புகின்றேன். என் இரு கண்களும் கண்ணீரைப் பொழிகின்றன. என் உயிரைக் காத்து ஆறுதல் அளிப்பவர் எனக்கு வெகு தொலைவில் உள்ளார். பகைவன் வெற்றி கொண்டதால் என் பிள்ளைகள் பாழாய்ப் போயினர். சீயோன் தன் கைகளை உயர்த்துகின்றாள். அவளைத் தேற்றுவார் யாரும் இல்லை. சூழ்ந்து வாழ்வோர் யாக்கோபுக்கு எதிரிகளாய் இருக்குமாறு ஆண்டவர் கட்டளையிட்டார். எருசலேம் அவர்களிடையே தீட்டுப்பொருள் ஆயிற்று. ஆண்டவரோ நீதியுள்ளவர். நான் அவரது வாக்குக்கு எதிராகக் கிளர்ச்சி செய்தேன். அனைத்து மக்களினங்களே செவிகொடுங்கள். என் துயரத்தைப் பாருங்கள். என் கன்னிப் பெண்களும் இளைஞரும் நாடு கடத்தப்பட்டனர். என் காதலர்களை அழைத்தேன். அவர்களோ என்னை ஏமாற்றினர். என் குருக்களும் பெரியோரும் தங்கள் உயிரைக் காத்திட உணவு தேடுகையில் நகரில் பசியால் மாண்டனர். ஆண்டவரே, என்னைக் கண்ணோக்கும். துயரில் நான் மூழ்கியுள்ளேன். நான் பெரும் கலகம் செய்துள்ளேன். என் குலை நடுங்குகின்றது. என் இதயம் வெடிக்கின்றது. வெளியே வாளுக்கு இரையாகினர் என் பிள்ளைகள். வீட்டினுள்ளும் சாவு மயம். நான் விடும் பெருமூச்சை அவர்கள் கேட்டார்கள். என்னைத் தேற்றுவார் யாரும் இல்லை. என் எதிரிகள் அனைவரும் எனக்கு நேரிட்ட தீங்கைப் பற்றிக் கேள்வியுற்றனர். நீரே அதைச் செய்தீர் என மகிழ்ச்சியடைகின்றனர். நீர் அறிவித்த நாளை வரச்செய்யும். அவர்களும் என்னைப்போல் ஆகட்டும். அவர்கள் தீச்செயல்கள் அனைத்தும் உம் திருமுன் வருவதாக. என் அனைத்துக் குற்றங்களின் பொருட்டு நீர் என்னைத் தண்டித்தது போல அவர்களையும் தண்டியும். விம்மல்கள் மிகப் பல. என் இதயம் சோர்ந்து போயிற்று. இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி.